Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி ரவா லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் முந்திரி ஒரு 10 முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுந்து போனால் அதுலேயே ஒரு கப்பு ரவை, ஒரு கப் ரவை சேர்த்து நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. சிம்லேயே வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா லேசாக வறுப்படுற மாதிரி வறுத்துக்கலாம். இது வந்து 150 கிராம் ரவா. அந்த ரவை போட்டு வறுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக அந்த நெய் அதில் வறுப்பட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா வறுப்பட்டாச்சு. அதில் கலர் கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி இது பண்ணுங்க. அது மாதிரி கலர் மாறினோடனே ஒயிட்டாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக மாறும். மாறினோடனே அது எந்த கப்பில் ரவை சேர்க்கணுமோ அந்த கப்லேயே ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கணும். தீ சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. சர்க்கரை ரவையும் சர்க்கரை முந்திரி அந்த நெய்யில எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மில்க் மேட் சேர்த்தோம்னா ரொம்ப இன்னும் டேஸ்ட் சுவையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் முழு மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். சாரப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யிலே எது வறுக்கிறதுனா அந்த ரவை பச்சை வாசனை போக வறுத்து எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போயிடும். நல்லா இதெல்லாம் நெய்யில் வறுத்துப்பட்டாச்சு. ரவையும் சர்க்கரை நல்லா வறுப்பட்டுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அகலமான பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் லேசாக, ரொம்ப சூடு இருக்கும் இல்லை, சூடு கொஞ்சம் லேசாக ஆறினோடனே எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சின பால் இருக்குல்லையே, பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் பிடிச்சிக்கலாங்க.
ரொம்ப சூடு நம்ம கையில் பிடிக்க முடியுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே சூட்லேயே பிடிச்சிக்கலாம். இல்லை ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா பிடிக்க முடியல, கொஞ்சம் ஆறினோடனே பால் ஊற்றி ஊற்றி பால் வெதுவெதுப்பாக பால் ஊற்றி இது மாதிரி டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. காய்ச்சின பால் வெதுவெதுப்பாக இருக்கும், பால் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த சைஸ் நம்ம எந்த சைஸ் வச்சோமோ அந்த சைஸ்க்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக உள்ளங்கையில் வச்சு இப்படி அழுத்தி டைட்டாக பிடிச்சோம்னா தூள் ஆகாமல் நல்லா கரெக்டாக வந்துடும். ஒரு ஒருத்தர் பாவு எடுத்துகிட்டு அதில் போட்டு கலரிட்டு பிடிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள், அந்த ரொம்ப தலை தலைன்னு இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. நம்ம ரவை வறுக்கிற டைம் தான், அங்கே வேறு டைம் கூட இல்லை, ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த ரவா லட்டு இந்த மாதிரி ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.